அனைவருக்கும் வணக்கம். நாம் எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசித்து அதிலே சொல்லப்பட்டிருந்த ஞான கருத்துக்களை எல்லாம் தெளிவாக விசாரித்து அறிந்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு சில சகோதர சகோதரிகளின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் சிங்கம்புணரியைச் சேர்ந்த பிரம்மஸ்ரீ சுருளியப்பனையா அவர்கள் கேட்டுக்கொண்டபடியும் அஷ்டவக்கர கீதை என்கிற ஜனகமன்னனுக்கும் அஷ்டவக்கரர் என்கிற யோகிக்கும் இடையிலே நடந்த ஞானம் சம்பந்தமான உரையாடல் நூலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நூலை வாசிப்பதற்கு முன்பதாக அஷ்டவக்கிரருக்கும் ஜனகருக்கும் ஏற்பட்ட பழக்கம் எப்படிப்பட்டது, அது ஏற்பட்ட விதம் என்ன என்பதை பற்றி சுருக்கமாக பார்த்துவிடலாம். ஜனகர் என்று இங்கே குறிப்பிடப்படுவது சாக்ஷாத் சீதா பிராட்டியின் தந்தையாக இருந்த ஜனகமன்னன் தான். ஜனகமன்னனுடைய மகள் என்கிற காரணத்தாலேயே சீதை ஜானகி என்று அழைக்கப்பட்டாள். ஸ்ரீராமருடைய மாமனாராகிய ஜனகன் மிகச்சிறந்த ஞானி ஆவார். மன்னனாக இருந்தாலும் கூட தன்னுடைய தேசத்திலே தன்னுடைய தோட்டத்திலே தானே ஏற்கலப்பை கொண்டு உழுது பயிரிடக்கூடிய அளவிற்கு எளிமையானவராகவும் ஜனகமன்னன் வாழ்ந்திருந்தார். ஜனகமன்னன் ஒரு நாள் தன்னுடைய அவையிலே மந்திரி பிரதானிகளோடும் அறிஞர் பெருமக்களோடும் அளவலாவிக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு ஞான நூலை வாசித்தார்கள். அந்த நூலிலே ஒருவனுக்கு ஞானம் கிடைப்பதற்கு எவ்வளவு கால அவகாசம் எடுக்கும் என்பதை பற்றிய கேள்வியும் அதற்கான பதிலும் இருந்தது. குதிரையின் ஒரு சேணத்திலே கால் வைத்து மறு சேணத்திலே கால் வைப்பதற்குள்ளாக ஞானம் கிடைத்துவிடும் என்று அந்த நூலிலே இருந்தது. ஜனகனுக்கு இது மிகப்பெரிய வியப்பை கொடுத்தது. இது எப்படி சாத்தியம்? குதிரையின் ஒரு சேணத்தில் கால் வைத்து மறு சேணத்தில் கால் வைப்பதற்கு சில வினாடிகள் மாத்திரம்தானே எடுக்கும். அதற்குள்ளாக ஞானம் கிடைத்துவிடும் என்றால் ஏன் கடுந்தவம் பிரிந்து பலகாலமாக யோகிகள் மகான்கள் தங்களை வருத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று குழப்பம் ஏற்பட்டது. தன்னுடைய இந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கும்படி தன்னுடைய அறிஞர் சபைக்குள்ளே கோரிக்கை விடுத்தான். ஆனால் இந்த விஷயத்திற்கு சரியான பதிலை எவராலும் சொல்ல முடியவில்லை. இத்தனை பெரிய அறிஞர் பெருமக்கள் இருக்கக்கூடிய இந்த அவையிலே என்னுடைய இந்த கேள்விக்கு எவராலும் பதில் சொல்ல முடியவில்லையா? அப்படி என்றால் இத்தனை காலமும் உங்களை எல்லாம் அறிஞர்கள் என்று மதித்து நான் வைத்திருந்தது வீண்தானே என்று சினம் கொண்ட ஜனகன் அனைத்து அறிஞர்களையும் சிறையிலே வைத்து பூட்டும்படியாக உத்தரவிட்டான்.
அறிஞர்களை சிறையிலே பூட்டிய போதும் கூட ஜனகனுக்கு குழப்பம் தீர்ந்தபாடில்லை. இந்த வாக்கியம் உண்மையாக இருக்குமா அல்லது பொய்யாக சொல்லப்பட்டிருக்குமா என்று சிந்தித்தான். ஞானிகளுடைய வாக்கு எப்போதுமே பொய்யாக போவதில்லை. நிச்சயமாக அதிலே ஏதாவது உண்மை இருக்கும். இத்தனை சீக்கிரத்திலே ஞானம் கிடைக்கக்கூடியதான ஒரு விடயம் இருக்கிறது என்றால் அதை பற்றி நாம் அறிந்தே ஆக வேண்டும் என்று சதா சர்வ காலமும் அது பற்றியே சிந்தித்திருந்தான். அரசனுடைய மந்திரிகளுக்கு ஜனகன் மீது இரக்கம் ஏற்பட்டது. அரசனுடைய மனத்துன்பத்தை எப்படியாவது போக்கிவிட வேண்டும் என்று கருதிய அவர்கள் பல பக்கங்களிலும் விசாரித்து பார்த்து அஷ்டவக்கிரர் என்று அழைக்கப்பட்ட ஒருவர் மிகச்சிறந்த ஞானி என்றும் அவரால் நிச்சயமாக இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் என்று கண்டறிந்தார்கள். அஷ்டவக்கிரரை சென்று சந்தித்து தங்கள் மன்னனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த குழப்பத்தை தீர்க்கும்படியாக விண்ணப்பித்தார்கள். அஷ்டவக்கிரரும் சம்மதித்து ஒரு பல்லக்கிலே ஏறி அரசவைக்கு வந்து சேர்ந்தார். அஷ்டவக்கிரர் என்கிற பெயர் அவருக்கு ஏற்பட்டதற்கு காரணம் பிறப்பிலேயே அவருடைய உடல் அஷ்டகோணலாக இருக்கும். 8 விதமாக அவருடைய உடல் கோணி இருக்கும். அது காரணமாகவே அவருக்கு அஷ்டவக்கிரர் என்கிற பெயரும் ஏற்பட்டிருந்தது. உடல்தான் கோணியிருந்ததை அல்லாது அவருடைய புத்தி மிகவும் தெளிவாக இருந்தது. மிகச்சிறந்த ஞானியாகவும் அஷ்டவக்கிரர் திகழ்ந்தார். அரசரை சந்தித்த போது, உன்னுடைய குழப்பத்திற்கான பதிலை நான் தீர்த்து வைக்கிறேன். உன்னால் சிறைப்பிடிக்கப்பட்ட அறிஞர் பெருமக்களை எல்லாம் விடுதலை செய்துவிடு என்று அஷ்டவக்கிரர் ஜனகனிடத்திலே கூறினார். ஜனக மன்னனும் இவர் யாரோ மகான் என்பதை புரிந்து கொண்டு உடனடியாக சிறைப்பிடித்திருந்த அறிஞர்களை விடுதலை செய்தான். ஒரு குதிரையை கொண்டு வரச் செய்து, இதோ இந்த குதிரையின் ஒரு சேனத்திலே கால் வைக்கிறேன், மறு சேனத்திலே கால் வைப்பதற்குள்ளாக எனக்கு ஞானத்தை காட்டிக் கொடுப்பீர்களா என்று கேட்டான். அஷ்டவக்கிரர் புன்னகைத்து, மன்னா, சற்று பொறு. இதற்கான விளக்கத்தை உனக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு உனக்கு பக்குவம் இருக்கிறதா என்பதை நான் சோதித்து பார்க்க வேண்டும். எனவே நாம் அருகிலே இருக்கக்கூடிய காட்டிலே சென்று இதை பற்றி பேசுவோம் என்று மொழிந்தார். மன்னனும் ஒப்புக்கொள்ள ஜனகன் ஒரு புரவியிலும் அஷ்டவக்கிரர் பல்லக்கிலுமாக காட்டிற்கு சென்றார்கள். காடு சென்று சேர்ந்தவுடனே அஷ்டவக்கிரர், உன்னுடைய சேனைகளை எல்லாம் திருப்பி அனுப்பிவிடு, நாம் மட்டும் தனியாக இருக்க வேண்டும் என்று கூறினார். சேனைகள் திருப்பி அனுப்பப்பட்டன. அஷ்டவக்கிரரும் ஜனகரும் தனித்து விடப்பட்டார்கள். இப்போது ஜனகன், இப்போதாவது எனக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுங்கள் என்று கேட்டார். சற்று பொறு. குருவாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு தன்னையும் தனக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அனைத்தையும் ஒப்புவிக்க வேண்டியது ஒரு சீடனின் கடமையாகும். அதற்கு நீ தயாராக இருக்கிறாயா என்று கேட்டார். ஜனகனும் ஒப்புக்கொண்டு, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதை அப்படியே செய்கிறேன், எந்த விதமான மாற்றமும் அதிலே செய்ய மாட்டேன் என்று கூறினார். அப்படியென்றால் இப்படியே சிறிது நேரம் நின்றிரு என்று சொல்லிவிட்டு எவர் கண்ணுக்கும் தெரியாமல் அஷ்டவக்கிரர் மறைந்து போனார்.
போன அஷ்டவக்கிரர் போனவர்தான், திரும்பி வரவே இல்லை. ஜனகனும் அஷ்டவக்கிரர் கொடுத்த வாக்கை மீறாமல் அங்கேயே அப்படியே ஆணி எடுத்தாற்போல் நின்று கொண்டிருந்தான். பொழுதும் இருண்டு விட்டது. மன்னனை காணாது பரிதவித்த மந்திரி பிரதானிகள் ஜனகனை தேடி காட்டிற்கு வந்தார்கள். அங்கே ஜனகன் அப்படியே நின்றிருப்பதை பார்த்து வேதனையுற்று அவனை வலுக்கட்டாயமாக பல்லக்கிலே ஏற்றி அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார்கள். மன்னன் எந்த விதமான அசைவுமின்றி எந்த விதமான பேச்சுமின்றி அப்படியே இருந்தான். உண்ணவில்லை, உறங்கவில்லை. மந்திரி பிரதானிகளுக்கு மிகுந்த மனவேதனை ஏற்பட்டது. மன்னனை எப்படியாவது சகஜ நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக முயன்று பார்த்தார்கள். அந்த அஷ்டவக்கிரர் என்பவர் ஏதோ மாயாவி போல இருக்கிறது, நம் மன்னனை ஏதோ செய்து விட்டார் என்று சினம் கொண்ட மந்திரி பிரதானிகள் நாலா பக்கங்களிலும் அஷ்டவக்கிரரை தேடி வரும்படியாக சேனைகளை விரட்டினார்கள். பல பகுதிகளுக்கும் சென்று தேடி பார்த்தவர்கள் ஓரிடத்திலே அஷ்டவக்கிரரை கண்டுபிடித்து அவரை பல்லக்கிலே தூக்கி வைத்து கொண்டு வந்து அரசவையிலே இறக்கியும் விட்டார்கள். அங்கே வந்தவுடன், உமக்கு என்ன தைரியம் இருக்க வேண்டும், எம்முடைய மன்னரை நீர் ஏதோ மாயம் செய்து கெடுத்து விட்டீர் என்று அஷ்டவக்கிரர் மீது சினங்கொண்டார்கள். மன்னரை சகஜ நிலைக்கு கொண்டு வராவிட்டால் உம்மை என்ன செய்வோம் தெரியுமா என்பதாக மந்திரி பிரதானிகள் மிரட்டவும் செய்தார்கள். புன்னகைத்த அஷ்டவக்கிரர் ஜனகனுக்கு அருகிலே சென்று, ஜனகமன்னா, நான் உன்னை ஏதோ செய்து விட்டேன் என்று உன்னுடைய மந்திரி பிரதானிகள் சொல்லுகிறார்களே, இது உண்மையா என்று கேட்டார். உடனே துள்ளி குதித்து எழுந்த ஜனகமன்னன், இல்லை குருவே, தாங்கள் சொல்லியபடியே உங்கள் கட்டளைக்காக காத்திருக்கிறேன் என்று சொன்னான். உடனே மறுபடியும் அஷ்டவக்கிரர், இங்கே இருக்கக்கூடிய அனைவரையும் வெளியேற்றிவிடு, நாம் தனித்து பேச வேண்டும் என்று சொல்லுகிறார். சற்று தயங்கியபடியாக மந்திரி பிரதானிகள் நின்றார்கள். ஜனகன் கண்ணசைத்ததும் அவர்கள் அங்கிருந்து அகன்றும் போனார்கள். அதன் பிறகு அஷ்டவக்கிரர், உனக்கு பக்குவம் இருக்கிறதா என்பதை சோதிப்பதற்காகவே நான் இவ்வாறு செய்தேன். என்னுடைய வார்த்தையை மீறாமல் இருக்கக்கூடிய பக்குவத்தை நீ பெற்றிருக்கிறாய். எனவே உனக்கு ஞானத்தை கற்பிப்பதிலே எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. முதலிலே நீ சென்று உன்னுடைய சோர்வை போக்கிக் கொள்வதற்காக உணவருந்து விட்டு வா, உனக்கு ஞானத்தை சொல்லித் தருகிறேன் என்று அஷ்டவக்கிரர் மொழிந்தார். ஜனகனும் ஒப்புக்கொண்டு குளித்து புத்தாடை தரித்து உணவு உட்கொண்டு தன்னுடைய குருவாக வந்த அஷ்டவக்கிரருக்கும் தேவையான சௌகரியங்களெல்லாம் செய்து கொடுத்து அவருடைய திருவடிகளின் கீழே கை கட்டி வாய்ப்பதைத்து அமைந்திருந்து எனக்கு ஞானத்தை புகட்டி அருளுங்கள் என்று கேட்டான். அஷ்டவக்கிரரும் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு ஜனகனுக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். ஜனகமன்னா, நூல்களிலே சொல்லி இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மையானவை. அது மகான்களால் சொல்லப்பட்டவை. எனவே நீ வாசித்து பார்த்த நூலிலே சொல்லப்பட்ட கருத்துக்களிலே எள்ளளவும் தவறு இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஐயங்கள் நீங்கியாக வேண்டும். உன் கேள்விகளை கேள், அதற்கான பதிலை நான் சொல்கிறேன். முடிவிலே உனக்கு ஞானம் கிட்டும் என்று மொழிந்தார். ஜனகனும் ஒப்புக்கொண்டு அஷ்டவக்கிரரிடத்திலே தன்னுடைய ஐயங்களை எல்லாம் வினாக்களாக தொடுக்க ஆரம்பித்தான்.
அஷ்டவக்கிரரும் இடைவிடாது ஜனகனுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதிலை சொல்லியும் வந்தார். ஜனக மன்னனுக்கும் அஷ்டவக்கிரருக்கும் இடையிலே நடந்த உரையாடல்கள் சமஸ்கிருத மொழியிலே நூலாக வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை தமிழாக்கி தந்திருக்கிறார்கள். அந்த தமிழாக்கத்திலே அஷ்டவக்கிரருக்கும் ஜனக மன்னனுக்கும் இடையிலே ஏற்பட்ட அந்த உரையாடல் அஷ்டவக்கிர கீதை என்று சொல்லப்படுகிறது. அந்த நூலை இன்று முதல் நாம் வாசிக்க ஆரம்பிக்கலாம். எளிமையாக அதிலே வார்த்தைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அவற்றுக்குள்ளே பலவிதமான நுணுக்கங்கள் பொதிந்திருக்கின்றன என்றால் அது மிகையாகாது. வாருங்கள், அஷ்டவக்கர கீதையை இன்று முதல் வாசிக்கலாம். ஜனகன் அஷ்டவக்கரிடத்திலே கேட்கிறான், இறைவா, ஞானத்தையும் முக்தியையும் அவாவின்மையையும் பெறுவது எப்படி என்று எனக்கு அருளல் வேண்டும் என்று குறிப்பிடுகிறான். இங்கே ஜனகனுடைய கேள்வி ஞானம் அடைவது மட்டுமல்ல, முக்தியை அடைய வேண்டும் என்பதுமாக இருக்கிறது. ஞானம், முத்தி என்கிற இரண்டு விடயங்களை தனக்கு தரும்படியாக அஷ்டவக்கரிடத்திலே ஜனகன் கேட்கிறான். அதற்கு அஷ்டவக்கிரர் இப்படியாக பதில் சொல்கிறார். அன்பானவனே, முக்தியை நீ விரும்புவாய் என்றால் விஷயங்களை நஞ்செனத் தள்ளு. பொறுமை, நேர்மை, வாய்மை, தயை, திருப்தி எனும் இவற்றை அமுதனப்பேன் என்று சொல்லுகிறார். உனக்கு முக்தி வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? அப்படி என்றால் சில விடயங்களை நீ கடைபிடித்தாக வேண்டும். விஷயாதிகளை, அதாவது புலன்கள் வழியாக சஞ்சரிக்கக்கூடிய மனத்தின் போக்கிலே உனக்கு ஏற்படக்கூடிய குணங்களை எல்லாம் விட்டொழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். முதலிலே பொறுமையாக இருக்க பழகு. உன்னிடத்திலே பொறுமை இல்லை. உன்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாத காரணத்தால் உன்னுடைய அவையிலே இருந்த அறிஞர் பெருமக்களை சிறையிலே தள்ளினாய். இது ஞானம் அடைவதற்கு தடையாக இருக்கும். எனவே பொறுமையாக இருக்க பழகு என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்தபடியாக நேர்மையாக இருக்க வேண்டியதும் வாய்மை தவறாமல் இருக்க வேண்டியதும் அவசியம் என்று குறிப்பிடுகிறார். நேர்மை என்றால் என்ன? பராபரம் பிரபஞ்சத்திலே இந்த உயிர்கள் எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும் என்று கருதி அனுப்பி வைத்ததோ அந்த சிந்தனைக்கு கடுகத்தனையும் குறை நேர்ந்து விடாதபடியாக நேரான வாழ்க்கை வாழ வேண்டும். உண்மையை பேச வேண்டும். உண்மை என்பது மனதால், சொல்லால், செயலால் செய்யக்கூடிய சகல காரியங்களிலும் யாதொரு உயிருக்கும் தீம்பில்லாமல் இருப்பதாகும். இப்படிப்பட்ட பக்குவத்தை நீ பெற்றிருக்க வேண்டும். அடுத்து உனக்கு இருக்க வேண்டிய தகுதி தயவு, தயை, இரக்கம். சகல உயிர்களிடத்திலும் அன்போடு இருக்க வேண்டும். பராபரம் எல்லா உயிர்களையும் சமமாகவே படைத்தது. பராபரத்தின் படைப்பிலே ஒரு உயிர் உயர்ந்ததென்றோ மற்றொரு உயிர் தாழ்ந்ததென்றோ கொள்ளுவதற்கு இடமில்லை.
எனவே எந்த காரணத்தை கொண்டும் மற்ற உயிர்களிடத்திலே நீ தயவு இரக்கம் என்பது இல்லாதவனாக இருந்துவிடக்கூடாது. சகல உயிர்களையும் சமமாக பாவித்து அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். இதை அஷ்டவக்கிரர் ஜனகனுக்கு முக்கியமாக சொல்லுவதற்கு காரணம், மன்னர்கள் என்று சொன்னாலே போர்த்தொழில் புரிவது அவர்களுடைய கடமையாகிறது. துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் என்று சொல்லப்படக்கூடிய வகையிலே தன்னுடைய குடிகளை காப்பதற்காக எதிரிகளை போரிலே வென்று தன்னுடைய குடிமக்களுக்கு எந்த துன்பமும் ஏற்பட்டு விடாமல் பாதுகாப்பு செய்ய வேண்டியதும் அரசனுடைய கடமையாகிறது. அப்போது விரும்பியும் விரும்பாமலும் கொலை தொழிலை செய்தே ஆக வேண்டியது அவனுடைய கடமையாகிறது. அதை செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். எந்த ஒரு காரியத்திலும் அதிருப்தி என்கிற நிலையிலே இருக்கக்கூடாது, திருப்தி உடையவனாக இருக்க வேண்டும். இன்றைய மனிதர்களிடத்திலே இல்லாத ஒரு குணம் என்பது திருப்தி அடைதல் என்பதாகும். இதை பற்றி பார்க்கும்போது பட்டினத்தடிகள் பாடிய ஒரு பாடல் நம்முடைய நினைவுக்கு வருகிறது. பல பதிவுகளிலே இந்த பாடலை நாம் வாசித்திருந்தாலும் கூட இங்கே அந்த பாடலை நினைவு கூற வேண்டியது அவசியம் என்று கருதுகிறேன். அன்ன விசாரம் அதுவே விசாரம், அது தொலைந்தால் சொன்ன விசாரம் தொலையா விசாரம், தொலைந்தபின் தோகையறை பண்ண விசாரம் பலகால் விசாரம், இப்பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே என்று பட்டினத்தடிகள் பாடுகிறார். முதலிலே உணவு வேண்டும் என்கிற கவலை. உணவு கிடைத்தான பிறகு கையிலே கொஞ்சம் பணம் இருந்தால் அடுத்த வேளை உணவுக்கு ஆகுமே என்கிற கவலை. கையிலே கொஞ்சம் பணம் சேர்ந்த பிறகு இந்த பணத்தை கொண்டு அழகிய மாதரை சுகித்திருக்க வேண்டும் என்கிற கவலை. இப்படி இந்த மனிதனுக்கு ஏதாவது ஒரு கவலை, ஏதாவது ஒரு தேவை, ஏதாவது ஒரு தேடுதல் இருந்தபடியாகவே இருக்கிறது. எப்பொழுது இவன் ஆசை என்கிற நிலையிலே இருந்து தன்னை மீட்டெடுத்துக் கொள்ளப் போகிறான் என்று பட்டினத்தடிகள் கேட்கிறார். திருப்தி அடைவதே இல்லை. மனிதர்களுக்கு எது கிடைத்தாலும் திருப்தி அடைவதில்லை. ஒன்று கிடைத்துவிட்டால் அதைவிட இன்னமும் மேலான ஒன்றை தேடி மனம் அலைவாய்கிறது. தேடுதல் என்பது நிற்காமல் நடந்தபடியாகவே இருக்கிறது. இப்படிப்பட்ட தேடுதலோடு இருக்கக்கூடிய ஒருவனுக்கு எப்படி திருப்தி என்பது ஏற்படும்? எனவே திருப்தி உற்றவனாக, எந்த ஒன்றிலும் ஆசையற்றவனாக, தயவு ஜீவகாருண்யம் கொண்டவனாக, ஒழுக்கமுடையவனாக, நேர்மை உடையவனாக, உண்மையானவனாக நீ உன்னை மாற்றிக்கொண்டு விட்டால் மட்டுமே இங்கே சொல்லியிருக்கக்கூடிய வாக்கியத்தின்படியான ஞானம் உனக்கு கிட்டும் என்று அஷ்டவக்கிரர் ஜனகனுக்கு கூறுகிறார். வழக்கமாக சொல்வார்களே, முதல் பந்திலேயே சிக்ஸர் அடித்து விட்டான் என்று. அப்படி முதன் முதலே எடுத்து வைக்கக்கூடிய வாதத்திலேயே ஜனகனை வாய் மூடி இருக்கும்படியாக அஷ்டவக்கிரர் செய்துவிட்டார். தொடர்ந்து சொல்லுகிறார், மண், நீர், தீ, காற்று, வெளி எனும் இவை நீ அல்ல. முக்தி பெற இவற்றின் சாட்சியாகிய அருவுருவமாகிய ஆன்மாவை உணர் என்று கூறுகிறார்.
பஞ்சபூதங்களால் சகல உயிர்களும் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன என்று நாம் தெரிந்திருக்கிறோம். இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் மனித உடல் அல்லது மனிதன் அல்லது சகல உயிர்களும். ஆனால் நீ ஆன்மாவாக இருக்கிறாயே அல்லாது பஞ்சபூதங்களாக இல்லை என்று குறிப்பிடுகிறார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஐந்து பூதங்களிலே ஆன்மா இல்லை. ஆன்மா என்பது தனித்துவமானது. அது பராபரத்தின் தத்துவத்தோடு இருக்கிறது. ஆன்மாதான் ஐந்து பூதங்களையும் படைக்கிறது. ஆன்மாவுக்கு அப்பாற்பட்டு வேறு ஏதும் இல்லை. இந்த ஐந்து பூதங்களுக்குள்ளே ஆன்மா என்பது அடக்கப்படவில்லை. ஆனால் ஆன்மாவுக்குள்ளே ஐந்து பூதங்களும் அடக்கமாகி இருக்கின்றன. எனவே ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் தேகம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அபிமானத்தை விட்டொழிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த வார்த்தையை அஷ்டவக்கிரர் பயன்படுத்துகிறார். ஜனகமன்னா, இந்த உடலை நீ உன்னுடைய உடல் என்று கருதியிருக்கிறாய். இந்த உலகை நீ உன்னுடைய புலன்கள் வழியாக பார்த்தபடியாகவே இதுதான் உலகம், இப்படித்தான் என்று கருதியிருக்கிறாய். ஆனால் நீ என்று சொல்லப்படுவது இந்த பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த பருவுடல் அல்ல. நீ ஆன்மா என்பதை புரிந்துகொள். ஆன்மாவேதான் மற்ற பூதங்களை கட்டமைத்து உடலை சிருஷ்டி செய்து அதற்குள்ளே நுழைந்து வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஐந்து பூதங்களுக்குள்ளே ஆன்மா கட்டுப்படவில்லை. ஆன்மாவிற்குத்தான் ஐந்து பூதங்களும் கட்டுப்பட்டிருக்கின்றன என்கிற உண்மையை புரிந்துகொள் என்று கூறுகிறார். உடலை ஒதுக்கி அறிவிலே அமைதியாய் நிலைத்தால் இப்பொழுதே நீ சுகமும் சாந்தியும் முத்தியும் பெற்றவனாவாய். இந்த தேகத்தின் மீது உனக்கு இருக்கக்கூடிய பற்றுதல்களை எல்லாம் விட்டுவிடு. தேகாத்ம புத்தி என்று அழைக்கப்பட்ட இந்த உடல்தான் நான் என்கிற உணர்வு இருக்கும் வரையிலும் உனக்கு ஞானம் கிட்டாது. இந்த உடலை ஒதுக்கிவிடு. இந்த உடலுக்காக நீ எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பிரயாசைகளை எல்லாம் ஒதுக்கிவிடு. உடல் என்பது நீ அல்ல, நீ ஆன்மா என்பதை புரிந்துகொள். இதை சரியாக புரிந்து கொண்டு தேகாத்ம புத்தியை விட்டொழித்து நீ ஆன்மாவாக இருக்கிறாயே அல்லாது உடலாக இருக்கவில்லை என்கிற உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் அப்பொழுதே உனக்கு சுகமும் சாந்தியும் முத்தியும் கிடைத்துவிடும். இந்த பக்குவங்கள் உனக்கு வந்திருக்கின்றனவா ஜனகா, சிந்தித்துப்பார் என்று அஷ்டவக்கிரர் ஜனகரை நோக்கிச் சொல்லி ஜனகரின் முகத்தை உற்று பார்த்தபடியாக சிறிது நேரம் காத்திருக்கிறார். குரு கேட்ட கேள்விகளுக்கு எந்த ஒரு பதிலையும் சொல்ல முடியாது திகைத்துப் போன ஜனக மன்னன் கண்களிலே நீர் தாரை தாரையாக வழிய எந்த விதமான வாய்ப்பேச்சும் பேச முடியாமல் மௌனமாக தலை கவிழ்ந்தவனாக அஷ்டவக்கரரின் கால்களிலே நெடுஞ்சான்கடையாக விழுந்தபடியாக கிடக்கிறான். அடுத்து என்ன ஏற்பட்டது பார்க்கலாம் அடுத்த பதிவிலே. அதுவரையிலும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.